Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2024 வடகிழக்கு பருவமழை பகுதி ஐந்தாவது அறிக்கையை நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் 4 கட்ட அறிக்கைகளை பார்த்துருக்கீங்க. இப்போ இந்த பகுதி ஐந்தாவது அறிக்கையில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களும் சொல்லப்படக்கூடிய தகவல்களும் மிக மிக முக்கியமான தகவல்கள். அதனால் கூர்ந்து கவனிங்க. ஸோ கடந்த 4 அறிக்கையில் சொல்லப்பட்ட விஷயங்கள், கருத்துக்கள், அறிக்கைகளில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த அறிக்கையில் என்ன சொல்ல போகிறோம்னா எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ், அதாவது அந்த கடந்த 4 கட்ட அறிக்கையில் சொல்லப்படாத விஷயங்களை இந்த அறிக்கையில் நம்ம சொல்ல போகிறோம். அதனால் மிக மிக முக்கியமான வானிலை அறிக்கை. நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும், பருவமழை எப்படி நல்லா பெய்யுமா நல்லா பெய்யுமா அப்படின்ற சந்தேகம் இருப்பவர்களுக்காக தான் இந்த வீடியோ நம்ம பதிவு பண்ணுறோம். ஸோ அதனால் முக்கியமான வீடியோ. நம்ம சேனலுக்கு புது பார்வையாளர் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபராக மாற்றிக்கொள்ளுங்கள். நம்ம இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த ஆண்டு கடந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங் பாசிட்டிவ் ஐஓடி மற்றும் எல்னினோ முடிவடைந்து தற்போது வீக் லானினாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஐஓடி வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரலாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதுதான் தற்போதைக்கு வானிலை அமைப்பு. ஸோ இப்போ இந்த ஆண்டுகள் எதோடு ஒப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னா 2020ஆம் ஆண்டும் 2021ஆம் ஆண்டோடு நம்ம இந்த 2024ஆம் ஆண்டை ஒப்பிட்டு நம்ம பார்க்கலாம். ஏனென்றால் கடந்த 14 வருடங்களை நம்ம ரிசர்ச் பண்ணோம். கடந்த 14 வருடங்களுடைய கடல் சார்ந்த தன்மைகளை நம்ம ரிசர்ச் பண்ணோம். அதன் அடிப்படையில் 2020ம் 2021ம் நம்மளுக்கு 90%லேருந்து 98% வரைக்கும் மேட்ச் ஆகுது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அக்டோபர் மாதத்தின் அடிப்படையில் ஐஓடி இண்டெக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா -0.3. ஸோ இதே மாதிரி தான் 2020லும் நீடித்தது. SST anomaly -0.7 Pacific Ocean ENSO, இது வந்து 2021 2021 அக்டோபரில் சரியாக -0.7 நீடித்தது. தற்போதும் அதே போன்று தான் -0.7 நீடிக்கிறது. 100% 2021ம் 2024ம் 100% மேட்ச் ஆகுது. ஸோ இந்த ரெண்டு ஆண்டுகள் 2020ம் 2021ம் கடந்த 14 ஆண்டுகளில் இந்த ரெண்டு ஆண்டுகளும் 2024ஓடு ஒப்பிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் ஆராய்ச்சி செய்ததன் அடிப்படையில் இந்த ஆண்டு மழைப்பொழிவுகள் முதல்ல எந்தெந்த மாவட்டங்கள் அதிகமாக கிடைக்கப் போகிறது, இரண்டாவது நிகழ்வுகள் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டை நோக்கி வரும், எத்தனை புயல்கள் எதிர்பார்க்கலாம், எத்தனை நிகழ்வுகள் பட்டியல்களை நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல தமிழ்நாட்டின் மழை அளவுகள். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் இயல்பை விட 45% மேலே மழை கிடைக்கும். மீண்டும் ஒரு முறை திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கடலூர், தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருவாரூர் மாவட்டங்களில் இந்த ஆண்டு இயல்பை விட வடகிழக்கு பருவமழை 45% கூடுதலாக மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுது.
வேலூர், மதுரை, திருநெல்வேலி, விருதுநகர், கள்ளக்குறிச்சி, சிவகங்கை, புதுக்கோட்டை, தேனி, தென்காசி, நீலகிரி மாவட்டங்களிலும் இந்த ஆண்டு இயல்பை விட 25% மழை கூடுதலாக கிடைக்கும். நாமக்கல், கரூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம் மாவட்டங்களில் இந்த ஆண்டு இயல்பான மழையும் குறிப்பாக இயல்பை விட சற்று அதிகமான மழையும் கிடைக்கும், இயல்பை ஒட்டி இருக்கும். இதில் புதியதாக இணைக்கப்பட்ட இந்த கடந்த 5 வருஷங்களாக புதியதாக உருவாக்கப்பட்ட தென்காசி மாவட்டங்களில் குறிப்பாக நம்ம சேர்த்துருக்கோம் லிஸ்ட்டில். தென்காசி மாவட்டம் இயல்பை விட 25% வரைக்கும் கூடுதலாக மழை கிடைக்கும். அதே மாதிரி கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை பகுதிகளிலும் இந்த ஆண்டு ராணிப்பேட்டை பகுதியில் இயல்பை விட 40% கூடுதலாகும். கள்ளக்குறிச்சி இயல்பை விட 25% மழைப்பொழிவு கூடுதலாக கிடைப்பதற்கான கள்ளக்குறிச்சியில் 5% 25% வரைக்கும் கூடுதலாக கிடைக்கும். மீண்டும் ஒரு முறை தமிழ்நாட்டில் மழைப்பொழிவுகள் வடகிழக்கு பருவமழையில் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கடலூர், தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் இயல்பை விட 45% மழை கூடுதலாக கிடைக்கும். மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கடலூர், தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் இயல்பை விட வடகிழக்கு பருவமழை 45% கூடுதலாகும். வேலூர், மதுரை, திருநெல்வேலி, விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை, தேனி, தென்காசி, நீலகிரி மாவட்டங்களில் இயல்பை விட 25% மழை கூடுதலாக மழை கிடைக்கும். ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, தென்காசி மாவட்டங்களில் குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டங்களில் இயல்பை விட 40% கூடுதலாக 45% கூடுதலாகும். கள்ளக்குறிச்சியில் 5% முதல் 25% வரை கூடுதலாகும். தென்காசியில் இயல்பை விட 25% வரையிலும் கூடுதலாக மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுது. ஸோ அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு தீவிர ஆராய்ச்சி முடிவுகளுக்கு பிறகு 2020 மற்றும் 2021 ஆண்டுகள் போன்று ஒத்துப்போகின்ற காரணத்தினால 2024 2020 21 போன்று தீவிர கடல் சார்ந்த நிகழ்வுகள் தமிழக அருகாமையில் வரும். அதே போன்று நவம்பர் இறுதியில் புயல்களும் பெரும் வெள்ளங்களும் தமிழ்நாட்டில் நவம்பர் இறுதியில் தோன்றும், உருவாகும் புயல்கள் இருக்கும், பெரும் மழைகள் இருக்கும். MGO maiden Julian ஆக்சிலேஷனுடைய கடல் சார்ந்த தன்மை நவம்பர் பிற்பகுதியில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் தாக்கம் டிசம்பரிலும் தொடரும். இதன் விளைவாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் இந்த ஆண்டு அதிதீவிர கனமழைகள் உருவாகும் என எதிர்பார்க்கலாம். System expectation OND Muthuselvam weatherman 2024. முதல் நிகழ்வு வருகின்ற அக்டோபர் 17ஆம் தேதி வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி முதல் நிகழ்வு. இரண்டாம் நிகழ்வு நவம்பர் 7ஆம் தேதி, நவம்பர் 7 2024ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதி வருகின்ற நவம்பர் 7ஆம் தேதி இரண்டாம் வாரம் குமரிக்கடல் காற்று சுழற்சி ஒன்று உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. நவம்பர் 17ஆம் தேதி கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நவம்பர் 20ஆம் தேதி உருவெடுப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுது. இது டெல்டா கடற்கரை நோக்கி நகரலாம் என எதிர்பார்க்கிறோம். நவம்பர் 24ஆம் தேதி கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அதுவும் டெல்டாவை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கிறோம். நவம்பர் 28ஆம் தேதி இலங்கை அருகாமையில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது தென் தமிழகத்தை நோக்கி நவம்பர் 28ஆம் தேதி முன்னேறும் என எதிர்பார்க்கலாம். டிசம்பர் 3ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி ராமேஸ்வரம் அருகே புயலாக இந்த ஆண்டு கரையை கடக்கும் என எதிர்பார்க்கலாம். இந்த ஆண்டு ராமேஸ்வரம் அருகே டிசம்பர் 3ஆம் தேதிகளில் ஒரு புயல் வர்றதுக்கான வாய்ப்புகள் காணப்படுது. டிசம்பர் 17ஆம் தேதி, டிசம்பர் இறுதி நிகழ்வாக டிசம்பர் 17ஆம் தேதி குமரிக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையம். டிசம்பர் 27ஆம் தேதி இலங்கை காற்று சுழற்சியும் தென் தமிழகம் அருகே நோக்கி வரும். ஜனவரி 7ஆம் தேதி சுமத்ரா காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கை நோக்கி முன்னேறும். ஜனவரி 7ஆம் தேதி வரையிலும் நிகழ்வு இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன், நிகழ்வுகள் எப்போல்லாம் வரும் நீங்கள் கேட்குறீங்களா, அது கூர்ந்து கவனிங்க. அக்டோபர் 17ஆம் தேதி வங்கக்கடல் காற்றழுத்த தாழ்வு பகுதி வடகிழக்கு பருவமழை துவக்குகிறது வருகின்ற அக்டோபர் 17ஆம் தேதி. நவம்பர் 7லிருந்து 14ஆம் தேதி இரண்டாம் வாரம், நவம்பர் இரண்டாம் வாரம் குமரிக்கடல் காற்று சுழற்சி தென் மாவட்டங்களை மழையை தீவிரப்படுத்தும் நவம்பர் இரண்டாம் வாரத்தில். நவம்பர் 17ஆம் தேதி கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக, அதாவது வட மாவட்டங்களை நோக்கி ஒரு வலுவான நிகழ்வு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது டெல்டா கடற்கரையை நோக்கி நகரும். நவம்பர் 24ஆம் தேதி கிழக்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது டெல்டாவை நோக்கி, இரண்டு நிகழ்வுகள் டெல்டாவை நோக்கி முன்னேறும். நவம்பர் 28ஆம் தேதி இலங்கை அருகே காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தென் தமிழகம் வரை முன்னேறும். டிசம்பர் 3ஆம் தேதி அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தென்மேற்கு வங்கக்கடலில் வலுப்பெற்று ராமேஸ்வரம் அருகே புயலாக கரையை கடக்கக்கூடும். டிசம்பர் 17ஆம் தேதி குமரிக்கடல் தாழ்வு நிலை ஒன்று உருவாகி அது டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு அந்த நிகழ்வு செயலிழக்கிறதுக்கு டிசம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் ஆகும். ராமேஸ்வரம் புயல் அரபிக்கடல் நோக்கி வலுப்பெற்று அது செயலிழக்கிறதுக்கு டிசம்பர் 10ஆம் தேதி வரை ஆகும். அதுக்கு பிறகு டிசம்பர் 17ஆம் தேதி குமரிக்கடலில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது மாலத்தீவு அருகே உருவாகி அது கொஞ்சம் கீழே இறங்கி நகரும். டிசம்பர் 27ஆம் தேதி இலங்கை அருகே காற்று சுழற்சி வரும், தென் தமிழகம் நோக்கி முன்னேறும். ஜனவரி 7ஆம் தேதி சுமத்ரா அருகே காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து வடகிழக்கு பருவமழையை ஜனவரி 7ஆம் தேதியோடு முடிவுக்கு கொண்டு வரும் என எதிர்பார்க்கலாம். இதில் ஒரு புயல் ராமேஸ்வரம் அருகே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கலாம். நவம்பர் 17ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் டெல்டாவை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கிறோம். இரண்டு நிகழ்வு இந்த ஆண்டு வலுவாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் ராமேஸ்வரம் புயல் ஒன்றும் நவம்பர் 17ஆம் தேதிக்கு மேல் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வட மாவட்டங்கள் டெல்டாவை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கிறோம். ஆக இரண்டு நிகழ்வுகள் வலுவான நிகழ்வுகள் இருக்கிறது. 9 நிகழ்வுகள் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் சொல்லப்பட்டது என்னுடைய தனிப்பட்ட ஆராய்ச்சிகள். நான் சொல்லியதற்கு மேல் தான் நடக்க வாய்ப்பு இருக்கிறது தவிர்த்து குறைவாக நடப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த ஆண்டு Tamil Nadu மற்றும் புதுவையில் இயல்பாக கிடைக்க வேண்டிய மழை அளவுகள் 44 சென்டிமீட்டர் வடகிழக்கு பருவமழையில். ஆனால் கிடைக்க வாய்ப்பு உள்ளது இயல்பை விட 65%, அதாவது 65 சென்டிமீட்டர் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு 44 சென்டிமீட்டர் இயல்பு கிடைக்க போகிறது. 65 சென்டிமீட்டருக்கு மேலே மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும், கிழக்கு கடலோர தமிழ்நாட்டின் மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவும், தென் உள் மாவட்ட பகுதிகளிலும் வட உள் மாவட்ட பகுதிகளிலும் நல்ல மழையும், டெல்டா உள் மாவட்ட பகுதியிலும் நல்ல மழையும், மத்திய மாவட்டங்களில் இயல்பான அளவில் மழைப்பொழிவுகளும், நீலகிரி மாவட்டங்களிலும் வேலூர் மாவட்டங்களிலும் இயல்பை விட கூடுதலாகவும் மத்திய தமிழ்நாட்டின் உள் தமிழக மாவட்டங்களில் கிடைக்கும் என எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக கடலோர மாவட்டங்களில் இந்த ஆண்டு மிக கனமழை இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை கடலோர மாவட்டங்களுடைய பட்டியலை மட்டும் நான் அறிவிக்கிறேன். திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கடலூர், தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் இந்த ஆண்டு இயல்பை விட 45% வரைக்கும் மழைப்பொழிவு கூடுதலாக வடகிழக்கு பருவமழை கிடைக்கும். இதோடு இந்த ஐந்தாம் கட்ட அறிக்கை நிறைவு பெறுகிறது. இதோடு வடகிழக்கு பருவமழை 2024க்கான ஆராய்ச்சிகளும் நிறைவு பெறுகிறது. இதற்கு அடுத்து சிஸ்டம் ஃபோர்காஸ்டிங் ஒன்லி. இதற்கு மேல் என்ன மாற்றங்கள் நடந்தாலும் நவம்பர் மாத வானிலை அறிக்கை முதற்கட்ட அறிக்கை வெளியிடப்படும். டிசம்பர் மாத முதற்கட்ட அறிக்கைகள் வெளியிடப்படும். அதில் சில சில மாற்றங்கள் ஏற்படலாம். அதையும் நான் நவம்பர் 1ஆம் தேதியும் டிசம்பர் 1ஆம் தேதியும் சிறப்பு அறிக்கைகளாக நான் கொடுக்குறேன். மற்றபடி ஆராய்ச்சி முடிவுகள் முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.